நகர சோதனை சிறுகதை.
அக்பர் சக்கரவர்த்தி சில சமயங்களில் உணர்ச்சி வேகத்தில் அவசரப்பட்டு எதையாவது செய்து தர்ம சங்கடத்தில் சிக்கிக் கொள்வார். அது போன்ற சமயங்களில் பீர்பால் சிறந்த ஆலோசனைகளை கூறி அவரை தெளிவுபடுத்துவார். பீர்பாலுக்கு தன்மீது உள்ள இந்த அரச விசுவாசத்தை கண்டு அக்பர் பாதுஷா அவரை பல முறை பாராட்டி மகிழ்ந்துள்ளார். ஒரு சமயம் பகை நாடுகளிலிருந்து வந்த சில ஒற்றர்கள் ஆக்ரா நகரில் நடமாடிக் கொண்டிருப்பதாக அக்பர் சக்கரவர்த்திக்கு ஒரு செய்தி கிடைத்தது. உடனே பேரரசர் முத்திரை மோதிரத்தை தனது மடியில் கட்டி வைத்துக்கொண்டு மாறு வேடம் அணிந்து கண்காணிப்பதற்காக நகர சோதனை செய்ய சென்றார். நகருக்குள் மக்கள் கூட்டம் அதிகமாக உள்ள இடங்களில் அவர்களுடைய நடவடிக்கைகளையே உற்று கவனித்தார். சந்தேகப்படும்படியாக யாராவது நடமாடினால் அவர்களை பின்தொடர்ந்து சென்று அவர்களுடைய செயல்களை கண்காணித்தார். பேரரசர் இதுபோல மற்றவர்களின் நடவடிக்கைகளை கண்காணித்து வந்தபோது ஒருவன் அவரையே விடாமல் தொடர்ந்து வந்ததை அவர் கவனிக்கவில்லை. ஒரு சிறிய வீதியில் நுழைந்து ஒரு கடையின் அருகில் நின்றபோதுதான் தன்னை ஒருவன் பின்தொடர்ந்து வருவதை அக்பர் கவனித்தார். அவன் தன்னைத்தான் பின்தொடர்ந்து வருகிறானா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக அரசர் திடீர் திடீரென்று தனது பாதையை மாற்றினார். ஆனால் அரசர் எங்கு சென்றாலும் அவன் அவரை பின்தொடர்ந்து கொண்டிருந்தான். எனவே அவன் மீது அரசருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. ஒதுக்குப்புறமான இடத்தில் அரசர் ஏதோ வேலையாக நிற்பது போல நின்றார். உடனே அவனும் நின்றான். தனது சந்தேகம் உறுதியாகிவிட்டதால் அரசர் அவன் அருகே சென்று யார் நீ என்று கேட்டார். நானும் உன்னை போல் ஒரு மனிதன்தான் என்று அவன் முரட்டுத்தனமாக பதில் கூறினான். தன்னிடமே ஒருவன் இப்படி முரட்டுத்தனமாக பதில் அளிப்பதை பார்த்து அரசருக்கு ஆத்திரம் வந்தது. ஆனால் தான் மாறு வேடத்தில் இருப்பதை உணர்ந்து ஆத்திரத்தை அடக்கி கொண்டார். எதற்காக என்னை பின்தொடர்ந்து வருகிறாய் என்று மாறு வேடத்தில் இருந்து மன்னர் அவனை பார்த்து கேட்டார். நான் எங்கு வேண்டுமானாலும் செல்வேன், அதை கேட்க நீ யார் என்று அவன் மீண்டும் முரட்டுத்தனமாகவே பதிலளித்தான். நான் யார் என்றா கேட்கிறாய்? நான் தான் இந்த நாட்டின் மன்னன் என்று அக்பர் சக்கரவர்த்தி உணர்ச்சி வேகத்தில் கூறிவிட்டார். நீ இந்த நாட்டின் மன்னன் என்பதற்கு ஏதாவது அத்தாட்சி இருக்கிறதா? வீணாக பைத்தியக்காரனைப் போல உளராதே என்றான் அவன். அக்பர் தனது மடியில் மறைத்து வைத்திருந்த முத்திரை மோதிரத்தை எடுத்து காட்டினார். உடனே அந்த மர்ம மனிதன் அரசரிடமிருந்து முத்திரை மோதிரத்தை வெடுக்கென்று பறித்து கொண்டு மரியாதையாக இங்கிருந்து போய்விடு என்று அரசரை மிரட்டினான். என்னையே மிரட்டுகிறாயா என்று நினைத்த அக்பர் தூரத்தில் சென்று கொண்டிருந்த சேவகன் ஒருவனை கைதட்டி கூப்பிட்டார். சேவகன் அருகில் வந்ததும் அந்த மர்ம மனிதன் தன்னிடமிருந்த முத்திரை மோதிரத்தை அவனிடம் காட்டினான். சேவகன் உடனே அவனுக்கு வணக்கம் தெரிவித்தான். இவன் ஒரு பைத்தியக்காரன், தான் தான் அரசன் என்று உளறுகிறான். இவனை இழுத்து சென்று நகருக்கு வெளியே விட்டுவிடு என்று அவன் சேவகனிடம் கூறினான். சேவகன் பேரரசர் கூறுவது எதையும் கேட்காமல் அவரை இழுத்து சென்று நகருக்கு வெளியில் விட்டுவிட்டான். எத்தனையோ பெரிய மன்னர்களையெல்லாம் புறமுதுகிட்டு ஓடச் செய்த அக்பர் தான் அன்று ஒரு சாதாரண மனிதனிடம் ஏமாந்து போனதை எண்ணி மிகவும் வேதனை அடைந்தார். அதோடு தனது முத்திரை மோதிரத்தை அவன் ஏதாவது தவறான வழியில் பயன்படுத்தி விடுவானோ என்றும் அஞ்சினார். இத்தனைக்கும் காரணமான தனது அவசர புத்தியை தன்னுள் நொந்து கொண்டே அக்பர் அரண்மனைக்கு திரும்பினார். மறுநாள் காலையில் சேவகன் ஒருவன் அரசரிடம் ஒரு சிறிய உரையை கொண்டு வந்து கொடுத்தான். அரசர் அதை பிரித்ததும் அதிலிருந்து முத்திரை மோதிரம் ஒன்று கீழே விழுந்தது. வியப்படைந்த மன்னர் அதிலிருந்த கடிதத்தை படித்தார். மதிப்பிற்குரிய மன்னர் அவர்களுக்கு, இனிமேல் தனியாக நகர சோதனைக்கு செல்ல மாட்டீர்கள் என்றும் உணர்ச்சி வேகத்தில் செயல்படுவது ஆபத்தை உண்டாக்கும் என்பதை உணர்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றும் நம்புகிறேன். இப்படிக்கு தங்கள் ஊழியன் பீர்பால் என்று அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. முந்தின நாள் தன்னை மடக்கியது பீர்பால்தான் என்பதை அறிந்ததும் அக்பர் சக்கரவர்த்தி ஆறுதலாக இருந்தது. தனது தவறை உணர்த்தியதற்காக அரசர் பீர்பாலை பாராட்டினார்.
நகர சோதனை.
சிறுகதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் RJ JM Flora.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.